ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி அறுபத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் திருத விரதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி வகிக்கப்பட்ட நியமத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது முன்கூட்டி எண்ணத்தை உடையவர், அவருடைய சங்கல்பத்தால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது, ஒவ்வொரு உயிருமே இயங்குது அப்படின்றது தத்துவம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய வர்ணனையில் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா விடாமுயற்சி உடையவராக இருப்பவர். அவருடைய அனுக்கிரகம் எப்பேற்பட்டதுன்னா எதிலும் விடாமுயற்சியோடு இருந்து அந்த வெற்றியை அடைந்தே தீருவார். அப்போ அவரை வணங்கும் போது அந்த அடியார்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். திருத்த அப்படின்னாலே உறுதியாக்கப்பட்ட, அதாவது அபியாசம் செய்யப்பட்டன்னா பார்த்தோம். அப்படி இறைத்தன்மை எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய வஸ்து பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த குமார பரமேஸ்வரன் நமக்கு அந்த செயலான அந்த பலனை நமக்கு கொடுக்குறார். ஏன்னா மனிதனுடைய சரீரம், மனம் இவெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிலையில்லாத சரீரம், அடங்காத மனம், இதெல்லாம் இறைவன் நம்மளுடைய வினை பயனால் அந்த நிலையை மாற்றுறதுக்காக தான் அனுக்கிரகம் பண்ணுறார். கந்தர் அனுபூதியில் சொல்லுவார், தினியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே அப்படின்னுவார். அதாவது தினியான மனோசிலை எப்பேற்பட்டது அப்படின்னா கடினமாக இருக்கான். இந்த மனசு அவ்வளோ கல் மாதிரி கடினமாக இருக்குது, அதால் எனக்கு பல துன்பங்கள் வருது. நீ எப்பேற்பட்டவனா வள்ளியை தேடி போய் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி. வள்ளி அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தோம், இச்சாசக்தி, அதாவது ஜீவாத்மா. ஜீவாத்மாவை தேடி முருகன் வந்து அனுகிரகம் பண்ணுவார். அப்போ அவர் அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சிட்டா நமக்கு எப்பேற்பட்ட சங்கடங்களை எல்லாம் போக்குறதுக்கு அவர் அந்த நேரத்தில் முன்கூட்டியே வந்து நமக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணுவார். அதை தான் இந்த நாமாவளி பார்த்தோம் அப்படின்னா வகிக்கப்பட்ட நியமத்தை உடையவர், அடியார்களை காப்பாற்றணும் அப்படின்ற நியமத்தை விரதமாகவே கொண்டு இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். இதை நம்ம அடியார்களுடைய சரித்திரங்கள்லாம் பார்த்தோம். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் திருத விரதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.